நீங்கள் அறிந்திருக்கிறபடி என்னுடைய எட்டு பிள்ளைகளில் ரெண்டு பிள்ளைகளை நான் இழந்து போனேன். என்னுடைய கடைசி மகள் இப்பொழுது லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாள். அவளுக்கு ஒரு கை இல்லை. இங்கே அநேகருக்கு தெரிந்திருக்கும். நாய் சாப்பிட்டு விட்டு போய்விட்டது. ஒரு கையில்லை தான். இந்த கிறிஸ்மஸில் நாங்கள் நடத்துகிற சபையில் சட்டம் போட்டோம். என்ன சட்டம்? இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உனக்கு ஃப்ராக் வாங்கினா அல்லது ட்ரெஸ் வாங்கினா அதே கலரில் அதே மாதிரி அதே குவாலிட்டியில் வாங்கணும். ரெண்டு வாங்கணும். ஒரு பிள்ளைக்கு கொண்டு கொடுக்கணும். உன்னைய மாதிரி ஏழை பிள்ளைக்கு, சட்டை இல்லாத பிள்ளைக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டு இருபத்தி நாலாம் தேதி டிசம்பர் மாதம் கொடுக்கணும். அது கேரல் சர்வீஸ் அல்ல. காணிக்க பைய தூக்கிட்டு போகிற கேரல் சர்வீஸ் அல்ல. நீ போய் கொடுக்கணும். Christmas is giving. அப்படி கொடுத்ததோடு நிற்கக்கூடாது, அதை கூப்பிட்டுட்டு வரணும். இருபத்தஞ்சாம் தேதி மத்தியானம் சர்வீஸ் முடிஞ்ச பிறகு அவங்களோட உட்காந்து நீ சாப்பிடணும். அவங்களுக்கு சொல்லணும், எதுக்கு தெரியுமா செய்வேன், இயேசு உலகத்தில் வந்தார், சந்தோஷமா இருக்கணும்னு உங்களோட சந்தோஷமா இருக்கேன். நல்லா கவனிங்க. என் மக்களுக்கு சொன்னேன், என் பிள்ளைகளுக்கு சொன்னேன், எங்களோடு கூட வாழ்கிறவர்களுக்கு சொன்னேன். எங்களோடு கூட வாழ்கிற சகோதரர்கள் இங்கே மீடியாவில் உண்டு, இங்கே மேடையில் உண்டு, இங்கே கீழே உண்டு. என் மகா எட்டு கிலோமீட்டர் இருக்கிற ஒரு வில்லேஜில் எங்களோடு இன்னொரு பிள்ளை வச்சுருக்கோம். அவள் ஆறு வயசுலேருந்து எங்கள் வீட்டில் இருக்கா. இப்போ அவளை டீச்சர் ஆக்கியிருக்கோம். அவளையும் கூட்டிக் கொண்டு என் ஆறாவது மகள் அங்கே போனா. அங்கே போயிட்டு வந்தோடனே நான் கேட்டேன், என்னம்மா நீ அதை கொடுத்த போது அந்த பிள்ளைங்க அப்படிங்க? அவங்க நம்பவே இல்லை டாடி, நம்பவே இல்லை. ஏன்னா எனக்கு போட்டிருக்க ட்ரெஸ் அவளுக்கு கிடைக்குது, நாளைக்கு கண்டிப்பாக வருவேன்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்ககிட்ட கூட்டிட்டு வரேன், நீங்கள் உங்களுக்கு ஜெபம் பண்ணிருங்க டேடின்னு சொன்னான். சரிம்மான்னு சொன்னேன். ஆனால் இன்னொன்று சொன்னான், டாடி டாடி அவன் அந்த ஊரில் என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த கிராமம், அதுக்கு மேன்னு பேர். அந்த மே கிராமத்தில் என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்கள் இருக்கிற இடத்துல ஏசு ஏசுன்னு சொன்ன உடனே எங்கள் ஊரில் இருக்கிற சாமி ஒன்றும் சத்தம் கேட்க மாட்டேங்கி, எங்கள் மந்திரம் ஒன்றும் கேட்க மாட்டேங்கி, எல்லாம் மூட்டை முடிச்ச கட்டிட்டு ஓடிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நம்புறியாடின்னு. ஆமா டாடி, அங்கே ஒரு பிசாசின் கிரியைகளே இல்லை. ஏன்னா எல்லாம் மூட்டை முடிச்சு போட்டுட்டு போயிடுச்சான். எட்டு கிலோமீட்டர்லேயே மூட்டை முடிச்சு ஓட்டு போனால் உன் வீட்டை சுற்றி இருக்கிற அவ்வளோ ஓடணுமா இல்லையா சொல்லுங்க.